வடக்கு கிழக்கில் இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகள் ஐநா எடுத்த நடவடிக்கை. சபையில் கத்தி கூச்சலிட்ட அர்ச்சுனா எம்பி இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் குழப்ப நிலை. மின்சார சபையின் மறுசீரமைப்பு சட்டமூலம் குறித்து கலந்துரையாடல். சுயாதீன வழக்கறிஞர் அலுவலகம் விரைவில் ஸ்தாபிப்பு. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகளை விடுவிப்பது தொடர்பிலும் இலங்கை அரசாங்கத்திடம் வலியுறுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது இலங்கை விஜயம் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயமும் சேர்க்கப்பட்டுள்ளதாக உயர்ஸ்தானிகர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஊடகம் ஒன்றுக்கு கருத்துரைத்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் உறுப்பினரான ஜெர்மி லோரன்ஸ் இந்த விடயத்தை உறுதிப்படுத்தியுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் தமது இலங்கை விஜயத்தின் போது வடக்கு கிழக்கில் காணி விடுவிப்பு தொடர்பில் விசேட கவனம் செலுத்தியதாக ஜெர்மி லோரன்ஸ் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் நிறைவடைந்த போது கைப்பற்றப்பட்ட காணிகளில் தொன்னூற்றி ஒரு சதவீதமான காணிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் முன்னாள் இராணுவ அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி குறித்த ஆங்கில ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பான தகவலை சுட்டிக்காட்டி அர்ச்சுனா எம்பி கடுமையாக கூச்சலிட்ட நிலையில் இன்றைய சபை நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. பரிசோதனைகளின்றி கொழும்பு துறைமுகத்தில் அனுமதிக்கப்பட்ட சிவப்பு கொள்கலன்களில் ஆயுதங்கள் இருந்ததாக கூறப்படும் விவகாரம் தொடர்பாக இன்று நாடாளுமன்றத்தில் மோதல் வெடித்தது. இந்த விடயம் தொடர்பாக நாடாளுமன்ற சிறப்புரிமைகளை பயன்படுத்தி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பொய் கூறுவதாக சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க குற்றச்சாட்டை முன்வைத்தார். இதனையடுத்து சீற்றமடைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா சபையில் கடும் தொனியில் சத்தமிட்டுக் கொண்டிருந்தார். இருப்பினும் தொடர்ச்சியாக பேசுவதற்கான வாய்ப்பு அவருக்கு வழங்கப்படவில்லை. இதனையடுத்து அவர் மேலதிக அதிகமாக சத்தமிட்டு பேசிக் கொண்டிருந்தார். இதற்கிடையில் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகரவுக்கு பேசுவதற்கு சபாநாயகரால் வாய்ப்பளிக்கப்பட்டது. இதன்போது கொள்கலன் தொடர்பான விடயங்களை தான் புலனாய்வு பிரிவிடம் ஐந்து மணித்தியாலங்கள் செலவிட்டு கூறியதாக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்புடன் தொடர்புடைய சட்டமூலம் மற்றும் வேலைத்திட்டம் தொடர்பாக தொழிற்சங்க பிரதிநிதிகளுக்கும் எரிசக்தி அமைச்சுக்கும் இடையே கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு திட்டத்தில் ஊழியர்களின் உரிமைகள் மற்றும் சலுகைகளை பாதுகாப்பது உட்பட தொழிற்சங்கங்களின் கவனத்துக்கு வந்த பல பிரச்சினைகள் குறித்து இதன்போது விவாதிக்கப்பட்டது. மின்சாரத்துறையை அரசாங்க உரிமையின் கீழ் வைத்திருப்பது அரசாங்கத்தின் கொள்கை என்றும் இந்த மறுசீரமைப்பு திட்டத்தின் மூலம் ஊழியர் உரிமைகளை குறைக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட மாட்டாது என்றும் அமைச்சர் தெரிவித்தார். மின்சார சபையின் பிரதிநிதிகள் மற்றும் நாற்பத்தி இரண்டு தொடர்புடைய தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகள் இந்த சந்திப்புக்காக அழைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சுயாதீன வழக்கறிஞர் அலுவலகம் விரைவில் ஸ்தாபிக்கப்படும் எனவும் நீதி நடவடிக்கைக்கு வெளிநாட்டு நீதிபதிகள் தேவையில்லை எனவும் நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற விவாதத்தில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு கூறினார். சுயாதீன வழக்கறிஞர் அலுவலகம் தொடர்பான உறுதிமொழி தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளது. அதனையே செய்கின்றோம். இதற்காக அமைச்சரவை உபக்குழு ஒன்று நியமிக்கப்பட்டு நடவடிக்கை இடம்பெற்று வருகின்றது. விரைவில் அது ஸ்தாபிக்கப்படும். சட்டமா அதிபர் மீது நம்பிக்கை இல்லை என்பதால் நாம் இதனை செய்யவில்லை. அவரை நம்புகின்றோம். வெளிநாட்டு ஒத்துழைப்பு பெறுவதாக இருந்தால் பெற முடியும். ஆனால் எமது நாட்டில் சிஐடியினருக்கு விசாரணைகளை முன்னெடுக்க முடியும். வெளிநாட்டு நீதிபதிகள் தேவையில்லை. எமது நீதிபதிகளால் அதனை செய்ய முடியும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புபட்ட குற்றவாளிகள் அடையாளம் காணப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் எனவும் நீதி அமைச்சர் தெரிவித்தார். பிரித்தானியா பல புதிய வர்த்தக சீர்திருத்த நடவடிக்கைகளை அறிவித்துள்ளதாகவும் இதன் மூலம் இலங்கை உட்பட பல நாடுகளின் பொருட்கள் வரியின்றி அந்த நாட்டுக்கு சந்தையை அடைய முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய உயர் ஸ்தானிகராலயத்தின் கூற்றுப்படி இலங்கைக்கு மிகவும் குறிப்பிடத்தக்க நேர்மையான மாற்றம் ஆடைத்துறைக்காக விதிகளை தளர்த்துவதாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இலங்கை ஆடை ஏற்றுமதியாளர்களுக்கு பயனளிக்கும் எனவும் அவர்கள் சந்தையை எளிதாக அணுக முடியும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பொதுவாக வரி தளர்வு இலங்கை மற்ற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் மூலப்பொருட்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ஆடைகளை வரியின்றி பிரித்தானியாவுக்கு ஏற்றுமதி செய்ய அனுமதிக்கும். இந்த புதிய வர்த்தக நடவடிக்கைகள் இலங்கை பொருளாதாரத்துக்கு, குறிப்பாக ஆடை தொழிலுக்கு குறிப்பிடத்தக்க ஊக்கத்தை அளிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆடை தொழில் இலங்கைக்கு ஒரு முக்கிய ஏற்றுமதி வருமானமாகும். இது ஆயிரக்கணக்கானவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்குகின்றது. இதேவேளை இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் முப்பது சதவீத பரஸ்பர வரியை விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முடிவு செய்துள்ளார். ஆகஸ்ட் முதலாம் திகதியிலிருந்து நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த வரி விதிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த வரி விதிப்பு இலங்கையில் ஆடை உற்பத்தியாளர்களுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இலங்கையில் ஏற்றுமதி வருவாயில் இருபத்தி ஐந்து சதவீதம் அமெரிக்காவிலிருந்து கிடைப்பதாகவும் நாட்டின் ஆடை பொருட்களில் எழுபது சதவீதம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. இவ்வாறான பின்னணியில் பிரித்தானியா வரியின்றி அந்த நாட்டுக்கு சந்தைக்குள் நுழையும் வகையில் புதிய வர்த்தக நடவடிக்கைகளை அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான பரஸ்பர தீர்வை வரியை முப்பது சதவீதமாக குறைக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் முடிவு எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதலாம் திகதி முதல் அமுலுக்கு வரவுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையே எண்பத்தி எட்டு சதவீத வர்த்தக பற்றாக்குறை காரணமாக இலங்கை மீது நாற்பத்தி நான்கு சதவீத வரியை விதிப்பதாக கடந்த ஏப்ரல் இரண்டாம் தேதி ஜனாதிபதி ட்ரம்ப் முதலில் அறிவித்த போதிலும் நேற்று இலங்கைக்கு அனுப்பிய கடிதத்தில் ஜனாதிபதி ட்ரம்ப் அந்த எண்ணிக்கையை முப்பது சதவீதமாக குறைத்தார். இந்த கட்டண விகிதத்தை மேலும் குறைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாக நேற்று விசேட ஊடக சந்திப்பில் உரையாற்றிய நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹசன சூரிய பெரும மற்றும் மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க ஆகியோர் தெரிவித்தனர். இருப்பினும் அமெரிக்காவில் புதிதாக விதிக்கப்பட்ட முப்பது சதவீத பரஸ்பர வரிக்கு கூடுதலாக தற்போதுள்ள பத்து சதவீத வரியும் சேர்க்கப்பட உள்ளது. அதன்படி இலங்கை மீது அமெரிக்கா விதித்த நாற்பது சதவீத வரி நாட்டின் ஏற்றுமதி துறையில் எந்தவித தாக்கத்தை ஏற்படுத்தும். கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரத்துறை விரிவுரையாளர் உமேஷ் மொரமுதலி இது குறித்து கூறுகையில், ஆடைகளை பொறுத்தவரை நாங்கள் வியட்நாம், பங்களாதேஷ் மற்றும் சில ஆப்பிரிக்க நாடுகளுடன் போட்டியிடுகின்றோம். இந்த நாடுகளில் ஊதிய நிலை இலங்கையின் விலைகளை விட குறைவாக உள்ளது. சில நேரங்களில் நமது விலை உயர்வை பங்களாதேஷுடன் ஒப்பிட்டு பார்த்தால் இலங்கையில் உற்பத்தி செய்யப்படும் ஒரு பொருளை விட விலை குறைப்பின் சதவீதம் மிக அதிகமானதாக இருக்கும். இதனால் தான் இலங்கை தான் ஏற்றுமதி செய்யும் பொருட்களை பல்வகைப்படுத்த வேண்டும், ஏற்றுமதி செய்யும் நாடுகளையும் பல்வகைப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தார்.